அந்த பாடல் பாடி முடிச்ச உடனே வந்து முதல் வார்த்தை மீசை முருகேசன் ஐயா அவர்களுக்கு அப்புறமா பாடல் பாடிக்கிட்டே தாளம் போட்டது நீங்க தான் அப்படின்ற ஒரு பாராட்டு எனக்கு கிடைச்சது. மாநில அளவுல முதலிடம் பரிசும் கிடைச்சது. அது இல்லாம சிறப்பு விருந்தினர்கள் அவர்களுடைய சால்வையை போத்தி எனக்கு பாராட்டு தெரிவிச்சாங்க. அதுதான் என்னுடைய பெரிய அளவுல கிடைச்ச ஒரு பாராட்டு முதல் முறையாக. அதன் பிறகு மெட்ராஸ் டிஸ்ட்ரிக்ட்ல, மெட்ராஸ்ல வந்து சென்னையில வீணையில நேரு யுவகேந்திரா மூலமா பரிசு கிடைச்சது. இம்பால் வரைக்கும் மாநில அளவுல நான் போயிட்டு வந்தேன். செஸ்ல வந்து ஸ்டேட் லெவல் சாம்பியன். அங்க போனாக்கா எங்க போனாலுமே பாடல் பாட சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கண்ணோடு காண்பதெல்லாம் திரைப்பட பாடல்கள்ல வந்து அப்ப ரொம்ப ஃபேமஸ். அதனால அதுல ஸ்வரத்தோட பாடக்கூடிய அந்த பாட்டு கர்நாடக இசை அப்படின்றதுனால எங்க போனாலும் அந்த பாட்டை பாடுவேன். ஸோ அதே மாதிரி குரல் வந்து ஒத்து போகுது அப்படின்றதுனால இந்த மாதிரி வந்து எங்க போனாலுமே வந்து இசை அப்படின்னும் போதே வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா? அது கிராமிய பாடலா இருக்கட்டும், எந்த பாடலா இருந்தாலும் அது உடனே வந்து அவங்க எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது மனசுக்கு ஒரு குதூகலமா இருக்கும். கலைஞர்கள் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே பிடிச்சமான விஷயம் இல்லையா? ஸோ அதுல வந்து நானும் ஒரு கலைஞர்களுடைய லிஸ்ட்ல இருக்கேன் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தேடி வந்து இன்றைய பேட்டியை வந்து நீங்க வந்து எடுக்கிறத ரொம்ப மகிழ்ச்சியா நினைக்கிறேன் சார். நான் வந்து முறைப்படி நடிப்பு, அதாவது acting, direction, final cut pro editing எல்லாமே ப்ராப்பராக படிச்சிருக்கேன். எனக்கு வந்து நல்லாவும் வந்து நடிச்சு பரிசுகள் நிறைய வாங்கியிருக்கேன். நேரு கேந்திராவில் இம்பால் வரைக்கும் செலெக்ஷன் ஆகி நடிப்பு துறையில, அதாவது நாடகத்திலையும் வந்து என்னுடைய இயக்கத்திலேயே வந்து பரிசு வாங்கியிருக்கு. கண்டிப்பா நடிப்பேன். எப்படின்னா வாய்ப்புகள் அதுக்கான நேரம் இன்னும் அமையல. கண்டிப்பா அமையும் போது, அதுக்கான வாய்ப்புகள் அமையும் போது கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா அந்த போட்டோஜெனிக் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபேஸ் வந்து எனக்கு இருக்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, ஃபோட்டோ ஃபேஸ் இருக்கு, ஸோ நீங்க நடிக்கலாமே, நல்ல கேரக்டர் நடிக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் எனக்கு அதற்கான தேடல் இல்லாமல் இருந்தது. கண்டிப்பா இனிமே வந்தா கண்டிப்பா நடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. பாடலும் அதே மாதிரி தான், நானா போய் வாய்ப்புகள் இது வரைக்கும் கேட்கல. ஸோ இனிமே போய் இசையமைப்பாளர்களை வந்து சந்திச்சு ஒரு வாய்ப்பு கேட்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. கண்டிப்பா வந்து நம்ம சாகறதுக்குள்ள ஏதாவது ஒரு பதிவு செஞ்சுட்டு போகணும் இல்லையா? அதனால வந்து கலைஞர்களுக்கு வாய்ப்பு வந்து, கலைஞர்களுக்கு வந்து அளவே கிடையாது. அது பணம் கொடுத்து ஈடு செய்ய முடியாத ஒரு பரிசு அப்படின்னா பாராட்டு மட்டும்தான். அந்த பாராட்டு நம்மளோட திறமைக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பா செய்யலாம் சார். நடனம்
நடனத்துக்கு உண்டான அங்கீகாரம் கிடைச்சதா?
கண்டிப்பா அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து நடனத்துல தான் எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப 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 ஆர்வம். அப்படியே ஒரு உயிர் மாறின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே வந்து டான்ஸ்ல வந்து பரதநாட்டியத்துல சேர்ந்து கத்துக்கிட்டு நிறைய மேடைகள்ல வந்து ஆடக்கூடிய வாய்ப்புகள் வந்து எனக்கு எங்க மேடம் மூலமா, லக்ஷ்மி மேடம் மூலமா கிடைச்சது. நிறைய ஆடியிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா தாம்பாளத்துல வந்து பரதநாட்டியத்துல தாம்பாளத்துல ஆடக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைச்சது. அப்போ வந்து அவங்க என்னன்னா, யார் வந்து புருவம் அழகா ஆட்டுறாங்களோ, அந்த அசைவுகள் வந்து செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜதிகளோட வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பத்துல வர்றதுக்கு கஷ்டமா இருந்தது. ஸோ அதை வந்து ஜதிகளோட ப்ராக்டிஸ் பண்ண அதை மறக்கவே முடியாது. ஸோ அந்த புருவம் பார்த்தீங்கன்னா தையும் தத்த தைய தாஹா அந்த மாதிரி அந்த புருவத்தோடைய அமைப்பு, கண்ணுடைய அமைப்பு, இது எல்லாத்தையும் வந்து அந்த பாவத்தோட அந்த நவரசங்களோட வெளிப்படுத்தக்கூடிய நிறைய பாடல்களை வந்து பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் என்னோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கொடுத்தாங்க. நிறைய மேடைகள்ல நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன் நடனத்துல. அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பரா வெஸ்டர்னும் வந்து படிச்சிருக்கேன். சிவா மாஸ்டர் தான் என்னுடைய மாஸ்டர். அவங்க வந்து நெய்வேலியில பள்ளிக்கூடம் முடிச்சு அதுலேயே ஸ்கூல்லையே வந்து ஈவினிங் கத்துக்கிற மாதிரி. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீஸ் கம்மி. அது வந்து எங்களுடைய பள்ளிக்கூடத்துலேயே அதை வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க ஸ்கூல்லையே. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலேஜில் வந்துட்டு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ரோட்டரி கிளப் மூலமா ஒரு காம்படிஷன் நடந்தது. முதல் முறையா பானையில ஏறி ஒத்த காலில் வந்து கரகத்தை வச்சு நான் வந்து சுத்தி அதுல வந்து பரிசு வாங்கினேன். ஸோ கரகத்துலேயும் கோல்டு மெடல்ஸ் வாங்கினேன். ஸோ அது வந்து கூத்துக்காரங்கள்ட்ட ப்ராப்பரா தஞ்சாவூர்ல வந்து கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல என்னென்னலாம் டெக்னிக்ஸ் இருக்கு, கண்ணில் வந்து வாழைப்பழத்துல குத்தி ஊசி எடுக்கிறது, வாயில எலுமிச்சம்பழம் கோக்குறது, அப்புறம் புடவை கட்டுறது படுத்துக்கிட்டு, இந்த மாதிரி ஏணி ஏறி இறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், தலையில கட்டாம ஆடுறதுக்கான டெக்னிக்ஸ், இதை நிறைய குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எக்ஸ்பெஷலி மணிமொழின்ற பொண்ணு வந்து விஜய் டிவியில வந்து ஆடி இருக்கா. என்னை பத்தி என்னோட பேரையும் அவ வந்து சொல்லியிருக்கா, என்னோட மியூசிக் மிஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. நிறைய குழந்தைங்களை வந்து பரிசு வாங்க வச்சிருக்கேன் அந்த டெக்னிக்லாம் சொல்லி கொடுத்து. இன்னைக்கும் வந்து குழந்தைங்க வந்து மேனுவலாவே ஆடி இருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ்ல எல்லா, அதாவது ஹிப்ஹாப், வெஸ்டர்ன் எல்லாமே வந்து கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது எல்லாருக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னா, கலைஞர்கள் கலையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லாமே வருங்க. நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னாக்கா வயது வந்து ஒரு தடையே கிடையாது.
எல்லாருமே வந்து கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அதை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. கத்துக்கிறது அப்படின்னும் போது கத்துக்கும் போது எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா கால் வலிக்கும் புதுசா ஆடும்போது. பரதநாட்டியம் வந்தா ஆஃப் சிட்டிங்ல ஆடுவோம். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வெஸ்டர்னா இருந்தாலும் ஆடாம இருந்து திடீர்னு எப்படி வந்து எக்ஸசைஸ் பண்றோம் இல்லையா, ஜிம்முக்கு போற போது எப்படி வலிக்குதோ அது மாதிரி நடனம் கத்துக்கும் போது வலிக்கத்தான் செய்யும். ஆனா கத்துக்கு முடிச்சதுக்கு அப்புறம் இவ்வளவுதானா டான்ஸ் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். அதுல இன்வால்வ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கிரியேட்டிவ் மைண்ட் நல்லா வரும். ஸோ இன்னும் எப்படியெல்லாம் டான்ஸ் அழகுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரி, எப்படி இப்படி ஒரு ராகம் பாடும்போது அழகுபடுத்துறோமோ அது மாதிரி ஆடும்போதும் இன்னும் எப்படியெல்லாம் அழகுபடுத்தலான்ற ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் அவங்க உங்களுக்குள்ள டான்ஸ் ஸ்டைல்ல வரும். ஸோ அது ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் அது டான்ஸ்ன்றது. 109 வயசுல இன்னைக்கு பாருங்க யூடியூப்ல அவ்வளோ ஆட்டம் ஆடுறாரு ஒரு வயசான தாத்தா. ஸோ அதே மாதிரி ஒரு பாட்டி அவ்வளோ ஒரு பெரிய டான்ஸ் 112 வயசு ஆகுது. ஸோ டான்ஸ் ஆடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட உடல் உணர்வுகள், நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஏஜுங்கிறது தெரியவே தெரியாது. எப்பவுமே இளமையா ஃபீல் பண்ணுவாங்க டான்சர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா. ஸோ அதனால தான் ஆக்டர்ஸ் எல்லாமே அப்படியே இருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது எல்லாமே அதுல ஒரு அதுவும் ஒரு சின்ன ஒரு டெக்னிக் தான், ரகசியம் தான் சொல்லலாம். அவங்களோட நியூரான் எப்போதுமே இளமையாவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், அவங்களோட எண்ணங்கள் தான். ஸோ நம்ம வந்து ஆக்டிவாவே இருக்கலாம் டான்ஸ் கத்துக்கிட்டா. ஸோ அதுக்கு வந்து ஒரு வயசு ஒரு தடை கிடையாது. எல்லாமே கத்துக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இப்போ வீணையும் அப்படிதான், கத்துக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவ்வளவுதானா, நம்ம இன்னும் நல்லா வாசிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லா வாசிக்கலாம். என்ன மாதிரி அப்படின்றத விட எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற திறமைகளை வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்களோட திறமை கண்டிப்பா ஒரு நாள் வெளிவரும். யாருக்கும் முதல்ல பயப்படாதீங்க, பயம்ங்கிறதே இருக்கக்கூடாது. நீங்களா ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு உள்ள இருந்துட்டு இதுதான்ப்பா நம்மளோட வாழ்க்கை, வேற வழியே இல்லை அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து நம்மளால எல்லாமே சாதிக்க முடியும், நம்மளால முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட உங்களோட எண்ண வலிமை அப்படிங்கிறது ஜாஸ்தி. கண்டிப்பா ஒரு நாள் நம்மளோட திறமை வெளியில வரும்னு நினைங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கான வாய்ப்புகளை நானே வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுக்க காத்திருக்கேன். கண்டிப்பா நாங்க நிறைய ப்ராஜெக்ட் இப்ப எடுக்க போறோம். ஸோ கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் என் மூலமாகவும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். வாங்க பெண்களே சாதிக்கலாம். பிரம்மகுமாரிகள்ல வந்து ஒரு 3 வருஷம் பயணம் பண்ணேன். சக்தி சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க தான் எங்களை வழி நடத்தி கூட்டு போனாங்க. அதுலயும் கொஞ்சம் என்னதான் இருக்காங்க, என்னதான் சொல்லி கொடுக்குறாங்க, அதனுடைய ஞானத்தையும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. என் பையனுக்கு ஒரு சமஷ்டியில வந்து 7 வயசுல பூணூல் போட்டு அவனையும் வந்து அந்த தியானத்தை பண்றதுக்கு அதுக்கான வழிமுறைகள் 2 பேருமே போய் கத்துக்கிட்டோம். அதன் பிறகு ஒரு நல்ல ஒரு இதுன்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அந்த bakthi அப்படிங்கிறத தாண்டி அதுக்கப்புறமா வந்து தியானத்துல இன்டெப்த் போய் நிறைய விஷயங்கள், நிறைய மிராக்கள் லைஃப்ல வந்து நடந்தது. இதை தாண்டி இப்ப வந்து பிரத்யங்கரா கோயிலுக்கு வந்து அன்னதானம் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது. அதை வந்து நான் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி சிவராத்திரி எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அதையும் வந்து ஒரு சுவாமிஜி, ஆத்ம சைதன்யா சுவாமிஜியோடைய நிகழ்ச்சியை வந்து எடுத்து பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப முடிஞ்ச நவராத்திரியை வந்து அது ஒரு பெரிய ஒரு மிராக்கல் எனக்கு.
நான் ஒரு ஈஸ்வர மரக்கட்டளைன்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுக்காகவே வந்து அந்த நீலாங்கரையில வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி வந்து ஒரு சிவனடியார் என்று சொல்லி ஒரு பெண்மணி மூலமா செஞ்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க சிவனடியார் இல்லை, ஒரு சூனியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய விஷயங்களை வந்து வெளியில சொல்ல முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீக பாதையில வந்து நல்ல வழி செல்லக்கூடியவர்களும் இருக்காங்க, மக்களை முட்டாளாக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ நான் அதை குறை சொல்லலை. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கும் போது இருக்கு, இல்லைன்னு நினைக்கும் போது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு படிச்ச முட்டாளா நிறைய இடத்துல நான் ஏமாந்திருக்கேன்னு சொல்லலாம். ஆன்மீக பாதை என்னை நிறைய ஏமாற்றங்களையும் அனுபவங்களையும் கொடுத்துருக்கு அப்படின்றதையும் சொல்லலாம். சொல்ல போனா நிறைய வந்து பணங்கள் போனது ஒரு பெரிய விஷயம் இல்லை, மனம் வந்து ரொம்ப வருத்தப்பட்ட நிலையிலையும் நான் ஆயிருக்கேன். ஆனா எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன், இன்னைக்கு உயிரோட இருக்கேன் அப்படின்னாலும் அது இறைவனோட அருளால தான். இல்லைன்னா நம்மளால அது முடியாது. கண்டிப்பா வந்து இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை உயிரோட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு படுத்த படுக்கையான ஒரு நிலைமைக்கு போய் இன்னைக்கு வந்து எழுந்து நடக்க முடியாத நிலையில எழுந்து நடந்து இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான மனநிலையிலையும் நல்ல ஒரு எண்ணத்தோட எழுச்சியோடையும் இருக்கேன் அப்படின்னா அது பிரபஞ்ச சக்தியும் இறைவனோட அருளாலையும் தான் இன்னைக்கு இந்த சேனல் கிட்ட பேசக்கூடிய வாய்ப்புகளும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்றத நான் முழுமையா நம்புறேன். மேற்கொண்டு ஆன்மீக பயணமும் என்னுடைய அன்னதானம் போட்டுட்டு வரேன். ஸோ என்னுடைய அன்னதானமும் மேற்கொண்டு நடத்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளும் என்னால முடிந்த அளவுக்கு மக்களுக்கு சேவையும், கல்வி சேவையும், குழந்தைகளுக்கு கல்வி சேவையும், இசை பயணத்தில் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதா இருக்கட்டும், நடன பயணத்தில் இருக்கட்டும், கலைத்துறையில என்னால எந்த அளவுக்கு என்னுடைய சாதனையை என்னோட திறமையை வெளிப்படுத்த முடியுமோ வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பா அதை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். எந்த மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய திறமையான நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வாய்ப்புகளோட காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நாம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கு. சாய்பாபா வந்து அது ஒரு தனி ட்ராக்னே சொல்லலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தையில இருந்தே சாய்பாபாவுடைய தாக்கம் நிறையவே இருக்கு. என்னுடைய அம்மா, அம்மாவுடைய குடும்பத்தினர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே வந்து திருநெல்வேலியில இருந்த வீட்டுல விபூதியே விழுந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லாக்குல தூக்கி பஜனை பாடுவாங்க. அதன் பிறகு எங்களுடைய குடும்பத்துல எல்லாருமே வந்து ஒரு சாய்பாபாவோட டிவோட்டிஸ் தான். இன்னைக்கும் வாரம் வாரம் அந்த புத்தகங்கள் படிக்கிறது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. நானுமே வந்து சாய்பாபான்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இன்னும் ஷீரடிக்கு நான் போகல, அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் போறதுக்கான நேரமும் வாய்ப்புகளும் இன்னும் அமையல. ஆனா சாய்பாபாவுடைய மிராக்களும் நிறைய நடந்திருக்கு. நான் Shruthilaya music and fine arts academy துவங்கிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபாவுடைய ஃபேஸ் போட்டு வெஸ்ட் மாம்பலத்துல வந்து அவருடைய முகம் போட்டு எல்லாருக்குமே அந்த படத்தை வந்து கொடுத்துருக்கேன். என்னுடைய தம்பி ஃபேமிலியிலுமே எல்லாமே சாய் சாயின்ற நேமோட தான் வச்சிருக்காங்க. சாய்பாபா வந்து பயங்கர மிராக்கல் பண்ணியிருக்காரு, நிறையவே சொல்லலாம். ஸோ முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னாக்கா, ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நிறையவே நடந்திருக்கு. என்னோட தம்பிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆன போது அப்போ அப்படிதான் சில விஷயங்கள் வந்து அதனுடைய அவருடைய புத்தகங்கள்ல அது கிடைத்த வரிகளை வச்சு நிறைய அன்னதானம், அதனாலதான் அன்னதானம் பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்றது. இன்னமும் நாங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, சாய்பாபா வந்து பசியோட இருக்கிறவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுப்பாங்க. அன்னம் வந்து இடணும். இன்னைக்கு அன்னதானம் அப்படின்னாலே பிரதானத்தை வந்து சாய்பாபாவுடைய சிலை இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலயுமே வந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. ஸோ அதனாலதான் வந்து சாய்பாபாவை வந்து ரொம்ப பிடிச்சது. காரணம் என்னன்னா, மனுஷங்க போதும்னு சொல்ற ஒரு வார்த்தை சாப்பாடுல மட்டும்தான், திருப்தி அடையக்கூடிய வார்த்தையும் அதுதான். அதனால வந்து அன்னம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வயிறு நிறைய வைக்கணும்.
அன்னத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டா?
கண்டிப்பா அன்னதானம்ன்றது ரொம்ப பெரிய ஒரு பிறவி கடனை தீர்க்கக்கூடிய ஒரு இது வந்து அன்னதானத்துல தாங்க இருக்கு. நீங்க எந்த தானம் பண்றீங்களோ பண்ணலையோ, பிறவி கடன், அதாவது பூர்வ ஜென்மத்துல நம்ம ஒவ்வொரு ஜீன்ல இருந்தும் நம்ம வருவோம். தாத்தா, பாட்டி, பாட்டன், முப்பாட்டன், இந்த மாதிரி எத்தனையோ பேர் தன்னை அறியாத தவறுகள் செய்திருக்கலாம். நாமளே அந்த தவறுகளை ஏதாவது ஒரு நம்மள அறியாத தவறுகள் செய்திருக்கலாம். அது அன்னதானம் போடுறது மூலமா நம்மளுடைய பிறவி கடன் தீரும் அப்படின்றது. அது இல்லாம நேரடியான வாழ்த்துக்கள், அதாவது ஒருத்தவங்க ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் பெருநாள்ல தான் நம்ம வந்து காலில் விழுந்துதான் ஆசீர்வாதம் வாங்கணும்ன்றது கிடையாதுங்க. ஆத்மார்த்தமான ஆசீர்வாதம், அதான் நல்லா இருங்க அப்படின்னு மனசார சொல்றாங்க பாத்தீங்களா. வயிறார சாப்பிட்டு வாயார வாழ்த்தணும். அந்த வாழ்த்துக்கள் தான் பிறவி கடனை தீரக்கூடிய கருணை உள்ளத்தோடு. அதாவது சொல்லுவாங்க, நீங்க நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய கருணையுள்ளத்தோடு நீங்க செய்யக்கூடிய உதவிகளும் இந்த அன்னதானமும் தான் மற்றவர்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் தான் நீங்க சேர்த்து வைக்கிற சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய கல்வி சொத்து, அறிவு சொத்து, கலை சொத்து தான் உங்களுக்கு சொத்து அப்படின்னு சொல்லி எங்க அம்மா அப்படிதான் சொல்லி எங்களை வளர்த்துருக்காங்க. நாங்களும் அதே தான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு படிப்பினை இருக்கிறதுனாலதான் நிறைய பேருக்கு நல்லது சொல்லி கொடுத்துட்டு நாமளும் அந்த நல்ல வழியில வந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இறைவன் வந்து நம்மளை எந்த ஒரு நிலையில தள்ளி விட்டாலும் கையை பிடிச்சி தூக்கி விடுறாங்க. ஸோ அப்படி ஒரு மிராக்கள் எல்லாருடைய லைஃப்லயும் இருக்கும், கண்டிப்பா நடக்கும். ஸோ கண்டிப்பா பாபாவை நம்புங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்.